வெள்ளக்காரங்க இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த நேரம், காந்தியடிகள் நாட்டு விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருந்த சமயம், நம்ம கிராமத்து ஜனங்க மத்தியில அறியாம மண்டி கிடந்த காலம், நாகரிகத்தின் அடிச்சுவடு இந்த கிராமங்களில் பதியாத ஒரு சூழ்நிலை, படிப்பு இல்லாவிட்டாலும் பண்பாடு ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்துல வண்டிச்சோலைங்கிற அந்த அழகான கிராமத்துல
கம்பு இடிக்கிறப்போ கம்பம் ஏறி பார்த்த மச்சான், மச்சான் கண்ணு என்ன கண்ணோ எனக்கு மாவிடிக்க முடியலையே. பச்சை நெல்லு குத்தி பச்சரிசி மாவிடிச்சு பணியாரம் சுட்டு வச்ச பார்வைய மேலே மச்சானுக்கு பார்வைய மேலே.
பிள்ளையாரப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்க நீதாப்பா அருள் புரியணும். டேய் செம்பட்ட, ஏண்டா இப்படி குறுக்கி முறுக்கி படுத்துட்டு இருக்க? எழுந்துடுறா. சொல்ல சொல்ல நீட்டியா படுக்கிற? டேய் எழுந்துடுறா.
என்ன சித்த நேரமா?
இன்னும் சித்த நேரமா? கோழி கூவி பச்சு பச்சுன்னு விடிஞ்சு போச்சு. ராஸ்கோலு, நீ வியாபாரம் பண்ற ஊர்ல எல்லாரையும் கண்ணாலத்து கூப்பிட வேணாம். ஏய் குப்பாய், ஏந்தரி. 9 வயசாகுது. உன் வயசுல எனக்கு கண்ணாலமே ஆயிடுச்சு.
ஏலே, பணியாரம் எப்ப புள்ள தருவ? அம்மா அம்மோ, நான் மேட்டுக்காட்டுக்கு போய் கடலை புடியாரமோ.
சடே, அப்படியே உன் தம்பி கண்ணாளத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா.
சரிமோ.
வந்ததும் மருந்து அடிக்கணும். காட்டுக்கு போயிட்டு வர்றப்போ தூதுவளை, ஆகாச கரடை, வல்லார எல்லாத்தையும் பறிச்சுட்டு வா.
சரிமோ. தூதுவெல்ல ஆகாச கரை வல்லார, தூதுவெல்ல ஆகாச கரை வல்லார. அம்மா என்ன சொல்லுச்சு?
பணியாரம் ஆத்துல வந்ததும் வாங்கி கட்டிக்க.
மாறும்.
நந்தினி, நம்ம ரெண்டு பேரும் சொப்பு வச்சு புருஷன் பொண்டாட்டி விளையாட்டு விளையாடலாமா?
நான் தான் புருஷன், நீ தான் பொண்டாட்டி.
நான் தான் புருஷன், நீ தான் பொண்டாட்டி.
நான் தான் புருஷன், நீ தான் பொண்டாட்டி.
சரி.
செம்பட்டை நந்தினி பெருசானதும் முடிச்சு போட்டுற வேண்டியதுதான். நீங்க என்ன சொல்றீங்க?
செஞ்சுட்டா போச்சு.
சொன்னா போதுமா? சத்தியம் பண்ணி கொடுங்க.
சொன்னா வாக்கு தவற மாட்டேன். நந்தினி செம்பட்டைக்கு தான்.
டேய், தெரிஞ்சவங்களுக்கு வெத்தலை வாக்கு வச்சு கண்ணால செய்தி சொல்லு. உறவுக்காரங்களுக்கு வெத்தலையோட ஒரு பணம் வச்சு சொல்லு.
அம்மா, தேனாத்துங்கிற பண்ணையார் வீட்டுல இன்னைக்கு ராத்தங்களு காத்தாக்கிட்ட வரட்டா?
சித்தப்பா, கடலூர்ல
மறக்காம வாங்கியாரேன்.
தம்பியோ தம்பியோ,
நீ என்ன காட்டுக்கு போகல?
கல்லு காசு கொடுக்கலையே. ஒரு மந்த கல்லு காய்ச்சி.
நான் இட்லி தான் பாட்டி. இட்லி வர வர இழைச்சிட்டே வருதா, காலம் கெட்டு போச்சு பாட்டி.
அட கட்டையில போறவன ஒரு நாளுக்கு 4 இட்லி கல்லு குண்டாட்டம் தர இழைச்சி போச்சுன்னு சொல்றேடா. 2 நாளுக்கு ஒரு இட்லி வாங்கி தின்ற காலம் வரும்டா.
பாட்டிக்கு 3 தொலானுக்கு ஏலக்காய், சின்ன கருப்பட்டி அரை வீச, அப்புறம் ஒரு மூக்குப்பொடி டப்பி. பைல்வான் ஐயாவுக்கு 7 தொலானுக்கு பாதாவும் பிஸ்தாவும், 3 தொலானுக்கு முந்திரியும் திராட்சையும், மத்தெல்லாம் வழக்கம் போல. சாக்குடுறா.
3 டீ போடியா?
அண்ணே 3 டீ போடு.
உப்பு சத்தியாகிரகம் தேசத்தந்தை மகாத்மா அறிவிப்பு. பாட்னா 10ஆம் தேதி பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய சட்டத்தை மீறி நாடெங்கும் உப்பு காய்ச்சும் போராட்டம் நடத்தப்படும் என்று மகாத்மா அறிவித்தார். சேலத்தில் ஈவே ராமசாமி நாயக்கரும் ராஜாஜியும் உப்பு சத்தியாகிரகத்தை ஆதரித்து நாளை பொதுக்கூட்டத்தில் பேசுவார்கள்.
காசு வாங்கிக்கடா.
ஓடி வந்துடுறாரு.
ஊத்து பட்டாக்காவுக்கு உளுந்து பருப்பு ஒரு படி. ஐயோ டேய் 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 டேய், ஐயோ டேய் டேய், அடிச்சுக்காதீங்கடா அடிச்சுக்காதீங்கடா, டேய் டேய், சண்டை போடாதீங்கடா, விட்றாவனே விட்றாவனே, வீணா ஏன்டா சண்டை போடுறீங்க, சமாதானமா போங்கடா, விட்றாவனே. ஐயோ நீங்க என்ன அடிச்சுக்கிறீங்க, விட்றாவனே டேய். வீணா சண்டை போட்டு ஏன்டா இருக்கிற மாதிரி பிச்சுக்கிறீங்க, வாங்கடா போலாம்.
அப்பா, செம்பட்ட வந்துட்டான், செம்பட்ட வந்துட்டான். அம்மா, செம்பட்ட வந்துட்டான், செம்பட்ட வந்துட்டான்.
ஏன்பா நான் சொன்னனே பட்டகிராமம் வந்தியா?
வாங்கி வந்துக்குங்க.
தம்பிட்டா, டவுன்ல என்ன சேதி சொல்லு.
அது வந்துங்க, காந்தி மகாத்மா உப்பு சத்தியாகிரகம் பண்ண போறாங்களாம், வெள்ளைக்காரங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்காங்களாம்.
சரி சரி, வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் விவரமா சொல்லு.
உப்பு சத்தியாகிரகம்னா என்னப்பா?
வெள்ளக்காரவங்க தடையை மீறி கடலுக்கு போய் உப்பு காய்ச்சுவாங்கடா.
நம்ம ஈரோட்டு பெரியாரு ராசாசி இவங்க ரெண்டு பேரும் இந்த போராட்டத்துல குதிக்க போறாங்களாம். சேலத்துல கூட்டம் போட்டு இது விஷயமா பேச போறாங்களாம்.
அப்படியா?
ஆமாங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் தர்றோம் அப்படின்னு வெள்ளைக்காரங்க உறுதி கொடுக்கணும்னு காந்தியா சொல்லிவிட்டாருங்க.
என்ன
எனக்கு கண்ணாலமுங்க.
அடுற சக்க நான் பொண்ணாரு
வெக்கத்தை பாருங்க.
தூரத்து வரவங்க, சேலத்துக்கு பக்கத்துல மன்னார் பாளையம். பொண்ணு
8வது வரலும் படிச்சிருக்குதா?
பெரிய படிப்புதான்.
அவங்க அப்பா கூட கொஞ்சம் வசதியானவருங்க.
அப்ப அதிர்ஷ்டக்காரன் தான்.
அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்குங்க, நம்ம கை கால் தாங்க நம்மளுக்கு சொத்து.
டேய் செம்பட்ட, நான் உன் கூட
ஏன்டா
வர வழியில உன் கண்ணாலத்தை பத்தி ஏன் என்கிட்ட சொல்லல?
சொல்லிருப்பேன், அப்புறம் நீ மாப்பிள்ளை டோய் மண்ணாங்கட்டி டூப்புல டோய்ன்னு சொல்லுவிய.
மண்ணாங்கட்டி தூக்குல டோய், மண்ணாங்கட்டி தூக்குல டோய்.